நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் காசு பணம்லாம் வேணாம், பக்கத்தில் லைக்ஸ் பட்டன் இருக்கும், அதை மட்டும் தட்டி விட்டு போங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, களம் இறங்கிய பாஜகவினர், ஓட்டம் பிடித்த விசிகவினர். இப்போ இந்த வீடியோ அவசியமா அப்படின்னு கேட்பீங்க. இந்த வீடியோவை முழுசாக பார்க்குறவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சி காத்திருக்கிறது. முதல்ல அண்ணாமலைக்கு ஆதரவாக யார் களத்தில் இறங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் யாருமே களத்தில் இறங்கலை. அண்ணாமலை அவர்கள் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக களத்தில் இறங்கலை. இருந்தாலும் விசிகவினருக்கு பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நேற்று பேட்டியளித்திருந்தார், அதை நாம் கொடுத்துருந்தோம். அதில் அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நான் பல குற்றவாளிகளை பார்த்தவங்க, காவல்துறையில் இருந்தவங்க, அதனால் என்னெல்லாம் முறைச்சி அவங்களால ஜெயிக்க முடியுமா? இல்லை ஒரு அடி அடித்தாங்கன்னா நான் ரெண்டு அடி அடிப்பேன், மோதி பார்க்கலாம், வர சொல்லுங்களேன். அதனால் இந்த மிரட்டல் விட்டுலாம் வேண்டாம், எல்லாவற்றையும் பார்த்துட்டு தான் இங்கே வந்திருக்கிறேன். நாகரிகமான அரசியல் பண்ணுறதா இருந்தால் நாகரிகமான அரசியல் பண்ணலாம், ஆனால் அவங்களுக்கு வேலை வெட்டி கிடையாது, இதே தான் அவங்களுக்கு பொழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு செகண்டில் அப்படியே கேவலப்படுத்தி விட்டார். ஏன்னா திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சமீப காலமாக மக்கள் பிரச்சனையை பேசுகிறதே கிடையாதான். அதுலேயும் அந்த வழக்கறிஞருடைய இருசக்கர வாகனத்தின் மீது திருமாவளவனுடைய காரு மோதுதான். அதை பல கோணத்தில் பல நியூஸ் சேனலானது வீடியோவும் எடுத்திருக்கிறதா. ஆனால் சேனலில் வட்டமிட்டு காட்டுறதும் மோதிர காட்சிகளை ஸ்லோ மிஷினில் காட்டுறதும் எல்லாரும் பார்க்கக்கூடியதாக இருக்குதான். ஆனால் திருமாவளவன் மட்டும் ஏனோ அவருடைய தவறை உணரலை. ரெண்டாவது, அவங்க கட்சிக்காரன் அடித்தாங்க தெரியுமா, அந்த அடித்ததையும் நியாயப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். மொத்தத்தில் எதையோ திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக தான் என் மீது பழி போட்டுக்கிட்டு திரியிறாரு. அந்த வழக்கறிஞர் யாருன்னு தெரியுமா? இல்லை திருமாவளவன் அவர்கள் அங்கே போய் கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறாரு. அதுக்கு பிறகு கார் வரப்போகுது, கார் வந்த உடனே அந்த இருசக்கர வாகனத்தில் மோத போகுது அப்படின்னு எனக்கு தெரியுமா? என்ன சாதின்னு தெரியுமா? என்ன சனம்னு தெரியுமா? எனக்கு அவருக்கு என்ன தொடர்பு இருக்கிறது? இல்லை எங்கள் கட்சிக்காரனா என் மீது எதற்காக பழி போடணும்? அடிக்கணும்னு தோணுதுன்னா கை வச்சு பார்க்க சொல்லு, ஒரு அடி கொடுத்தா ரெண்டு அடி கொடுப்பேன். அதனால் எல்லாவற்றையும் பார்த்து தான் வந்திருக்கேன், நாகரிகமான அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்களை ஒத்த வார்த்தையில் கேவலப்படுத்தி போட்டார். சரி, அண்ணாமலை பேசின பிறகு விசிகா தொண்டர்கள் யாராவது அண்ணாமலைக்கு பதிலடி கொடுத்துருப்பாங்களா அப்படின்னு பார்க்கும்போது அண்ணாமலைக்கு எதிராக விசிகா யாரும் களத்தில் இறங்கலை. ரெண்டாவது, இது ஒரு துரதிருஷ்டங்க. ஏன்னா பகிங்கரமாக மிரட்டல் விடுறான். அண்ணாமலைக்கு இணையாக மாநில தலைமையில் இருக்கிறவங்க ஏம்பா விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எதற்காக பாஜகவுடன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருசக்கர வாகனம் கார் மோதன சம்பவத்தை தொடர்புபடுத்தி பேசிட்டே இருக்கீங்க? ஏதாவது உண்மை இருக்குதா?
இல்லை ஆதாரம் கிடைச்சிருக்குதா அப்படின்னா நீங்கள் நீதிமன்றத்தையோ இல்லை காவல் நிலையத்தையோ போய் நாடலாம். ஆனால் அதை விட்டுவிட்டு அங்கே வழக்கறிஞருக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் இடையில நடந்த மோதலுக்கு அண்ணாமலை குறை சொல்கிறது, மோடியை மிரட்டுறது, பாஜக குறை சொல்கிறது, ஆர்எஸ்எஸ் மீது பழி போடுறது, இதெல்லாம் தரமான அரசியல் கிடையாது. தரம் தாழ்ந்த அரசியலை எதுக்கு திருமாவளவன் அவர்கள் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவில் இருக்கக்கூடிய மாநில தலைமையில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவாக வந்திருக்கணும். பாஜக மீது பழி போடுகின்ற போது, யோ எங்கள் மீது ஏன் பழி போடுறீங்க, நாங்கள் என்ன ஏன் தப்பு பண்ணோம் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கணும். ஆனால் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு ஆதரவாகவோ இல்லை பாஜக ஆர்எஸ்எஸ் சம்மந்தப்படுத்தி பேசுகின்ற பொழுதோ யாரும் குரல் கொடுக்கவே இல்லை. மாநில நிர்வாகிகள் அமைதியாக இருக்கின்ற பொழுது மாவட்ட நிர்வாகிகள் மட்டும் அண்ணாமலைக்கு களத்தில் இறங்கியிருக்கிறாங்க, ஆதரவாக குரல் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அவங்க வெளியிட்டிருக்கின்ற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு ஆதரவாக போதா அப்படின்னு பார்க்கும்போது அது ஆதரவாக போலிங்கோ, அது விசிகாவுக்கு எதிராக தான் போய் நிற்குது. முதல்ல சிதம்பரத்திலிருந்து மாவட்ட தலைவி அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற வீடியோவில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு வந்துருங்க.
இன்னொன்று, விடுதலை சிறுத்தைக்காரங்களுக்கு ஒரு எச்சரிக்கை பதிவு. நீங்க எப்ப பேசினாலும் எங்களுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை பத்தியும் எங்களுடைய பிஜேபியின் தலைவர்களை பத்தியுமே பேசிட்டு இருக்கீங்க. நீங்க உண்மையிலே திராணி இருந்தது, தில் இருந்ததுன்னா ஒரு பிஜேபி காரன் மேல நீங்க ஒரு அடிப்படை தொண்டன் மேல கை வச்சு பாருங்க. உங்களுக்கு ஒருத்தன் இருந்தா எங்க பின்னாடி ஆயிரம் பேர் இருக்கான், ஒருத்தனை கூட நாங்களும் விட மாட்டோம்.
நீங்கள் ஒரு ஆள் தான், ஆனால் நாங்கள் களத்தில் இறங்கணும்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. சரி, இந்த வீடியோவுக்கு எதிராக விசிகவினர் களத்தில் இறங்கி பதில் ஏதாவது கொடுப்பாங்க. அண்ணாமலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி கொடுத்தா நான் ரெண்டு அடி கொடுப்பேன் அப்படி வர பேட்டி அளிச்சிருக்கின்றாரு. சரி, இதற்கு எதிர்வினை ஆற்றுவாங்க விசிகவினர் அப்படின்னு பார்த்தேன். யாருமே எதிர்வினை ஆற்றவில்லை. இதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா மத்தியில் ஆட்சியில் இருக்கிறாங்க. ரெண்டாவது அண்ணாமலை பற்றியும் தெரியும். ஏன்னா டிஆர் பாலு அவர்களுக்கே டப்பு கொடுக்குறார். டிஆர் பாலு அவர்கள் மான நஷ்ட வழக்கு போட்டிருக்காரு. நவம்பர் மாதம் பதினோராம் தேதி போய் டிஆர் பாலு அவர்களையே அண்ணாமலை அவர்கள் குறுக்கு விசாரணை செய்ய போறார். டிஆர் பாலு யாருன்னு தெரியும், எத்தனை ஆண்டு காலம் அரசியல் இருக்காருன்னு தெரியும். தமிழகத்தில் ஆட்சி கட்டல் இருக்கிறது திமுக, அந்த கட்சியினுடைய பொருளாளர். ஸோ அவருக்கு எதிராகவே நீதிமன்றம் வரைக்கும் போய் தைரியமாக நின்று அந்த டிஆர் பாலு அவர்களை மடக்கிறாரு நம்ம அண்ணாமலை அவர்கள். ஆனால் விசிகவினரை பொறுத்த வரைக்கும் வார்த்தை விட்டுட்டா போதுமா? அப்புறம் பாஜக களத்தில் இறங்குச்சுன்னா விசிகாவை வந்து பார்த்தீங்கன்னா தேடித்தான் கண்டுபிடிக்கணும், எந்த இடத்துல இருக்குது, யார் நிர்வாகி, யார் தலைவர் என்று. அதனால் விசிகவினர் ஆழ்ந்து சிந்தித்திருப்பாங்க போல இருக்குது. இல்லைனா திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் வழிகாட்டியிருப்பார் போல இருக்குது. ஏண்டா டேய், வன்முறையே தேவையில்லைன்னு சொல்கிறேன், அதில் பிரதமர் வரைக்கும் மிரட்டி விட்டு பாஜகக்காரன் எவனோ ஓட்டு கேட்க வர முடியாதுன்னு சொல்லிவிட்டு செருப்பு கேட்டு அடிப்பேன்னு சொல்லிட்டு கண்ணிய குறைவாக பேசிட்டு என்ன என் பேரையும் கெடுத்துக்கிட்டு கட்சி பேரையும் கெடுத்துக்கிட்டு ஏன்யா பொது வழியில் பேசிக்கிட்டு திரியிறீங்க? நீங்கள் பேசுறது இந்த பெருமையா? அதை வேற முகநூலில் எடுத்து வேற போட்டியா? இன்னைக்கு எல்லா ஊடகத்திலையும் வந்து விசிகா நிர்வாகி எப்படி பேசிக்கிறான் பாத்தியா அப்படின்னு ஒட்டுமொத்த பொது சமூகத்தையும் விசிகாக்கு எதிராக திருப்பி இருக்கிறாங்க. விசிகா இன்னைக்கு அரசியல் களத்தில் தனித்து நிற்குது. தேர்தல் நெருக்கத்தில் கண்ணியமாக பேசி தொலைங்கடா, கண்ணியமாக பேசி தொலைங்கடா அப்படின்னு எத்தனையோ முறை சொன்னேன். ஆனால் எவனுமே கேட்கலையே. இப்போ அண்ணாமலை மிரட்டல் விடுறாரு. அவங்க கட்சிக்காரங்க மாவட்டந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியை கண்டித்து வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ மதுரை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிரஞ்சன் குமார் என்கின்ற வழக்கறிஞர் வந்து பாஜக மாவட்ட தலைவருடைய அறிவுறுத்தலின் பேரில் போய் காவல்துறை கண்காணிப்பாளர் இடத்துல இந்த விசிகாவுடைய மதுரை நிர்வாகி கனி மீது புகார் அளிச்சிருக்காங்க. ஆனால் கனி அவர்கள் பேசியிருப்பதற்கு நிச்சயமாக சொல்கிறேன், அவரை தூக்கி உள்ளே வைப்பாங்க. அப்படி உள்ளே வைக்கலன்னு வச்சுங்களேன், எல்லா விசிகா தொண்டர்களும் நிர்வாகிகளும் இதே மாதிரி வீடியோ வெளியிடுவாங்க. அது திமுகவுக்கு ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஏன்னா அந்த வழக்கறிஞர் தாக்கின விஷயத்தையே வந்து எப்படி கொண்டு போயிட்டாங்கன்னா, விசிகா வழக்கறிஞர்கள் தனியும் மற்ற வழக்கறிஞர்கள் தனி என்று வழக்கறிஞருடைய அணியே வந்து ரெண்டா பிரிஞ்சு நிற்குது. இது தென் மாவட்டங்களில் சமூக ரீதியாக இரு கூறாக பிரிச்சிருக்கிறது. இதெல்லாம் திமுக நல்லாவே தெரியும். உளவுத்துறை ரிப்போர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தந்திருக்கும். அதனால் டேய், வீடியோவில் பேசினிய ஒரு நாகரிகமாக பேசக்கூடாதா? ஜனநாயக பூர்வமாக எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாதா? சவால் விட்டு நம்மளால் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு திருமாவளவன் அவர்களே வந்து அவங்க நிர்வாகிகளை கண்டித்தாங்களே என்னவோ தெரியல. டேய் அமைதியா இருங்கடா, பாஜகக்காரன் பேசுவான், பேசிட்டு அவன் பாட்டுன்னு போயிடுவான், நம்ம எதிர்த்து எதிர்த்து பேசிட்டே இருந்தோம்னா அவ்வளோதான்டா, சிக்கலில் மாட்டிக்கொண்டா, அமைதியா இருங்கடா அப்படின்னு வந்து தேர்தல் நெருக்கத்தில் வாய் முடியும் சும்மா இருங்கடா அப்படின்னு சொன்னதுனால அண்ணாமலைக்கு எதிராக பேசின விசிகாவினருக்கு எதிராக பாஜக மாவட்ட தலைவர்கள் ஒவ்வொருத்தராக இறங்கி குரல் கொடுக்கிற இந்த தருணத்தில் திடீர்னு விசிகாவினரை எங்கே தேடியும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. பாஜகவினர் களத்தில் இறங்குனாங்கன்னா அவங்க ஓட்டம் எடுத்துருவாங்க அப்படின்றது மாவட்ட தலைவி அவர்களும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது இன்னொரு பாஜக நிர்வாகி ரொம்ப கண்ணியமாக பேசுகிறாரு, அதை கேட்டு வந்துருங்களேன்.
இது வந்து உங்களுடைய ஆணவத்தின் உச்சம். அது இல்லாமல் அவங்களுடைய உங்களுடைய பழக்க வழக்கம் அப்படிதான், அவ்வளோதான். உங்க நீங்கள் உங்க உங்க கட்சிக்காரங்களை வளர்த்த விதம் அவ்வளோதான். ஆனால் இதே இதுக்கு மாற்றி பிஜேபிக்காரங்க வீடியோவோ ஆடியோவோ உங்களுக்கு மிரட்டும் துணியிலேயோ பேசுவாங்கன்னு மட்டும் யாரும் நினைக்க வேணாம். ஏன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் சித்தாந்தம் அப்படி வளர்க்கலை. அவங்க எல்லாத்தையும் சமமாக பார்க்க சொல்கிறாங்க. யார் என்ன அராஜகம் பண்ணாலும் நாம நம்ம குறிக்கோளில் கரெக்டாக இருக்கணும், நம்ம தேசியம் தெய்வீகம் இதில் மட்டும் குறிக்கோளாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட உங்களை விட வீரமா விவேகமா ரவுடித்தனம் பண்றதுக்கு உண்டான அனைத்து நிர்வாகிகளும் இந்த பிஜேபியில் இருக்கிறார்கள். ஆனால் அனைவரும் பிஜேபியில் இருப்பதனால் அமைதியாக இருக்கிறார்கள். இதை வந்து நீங்க புரிஞ்சுக்குங்க. அதனால பிஜேபியில் இருக்கிறவங்கலாம் கோலை கிடையாது. புரியுதா உங்களுக்கு? இப்ப நீங்க பேசிட்டதுனால நாங்க ஒரு பத்து பேர் வீரவசமா பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே அவர் இவர் பேசிட்டார். நாங்க அப்படி பேசி எங்க தரத்தை எங்க தரத்தை இவ்வளவு கேவலமா எங்க தரத்தை நாங்க தாழ்த்திக்கிற விரும்பல. ஓகே? அதனால உங்க கட்சிக்காரங்களுக்கு நல்லது சொல்லிக் கொடுங்கள். மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் திரு தொல் திருமாவளவன் அவர்களே, நன்றி, வணக்கம். அண்ணாமலையை தொட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும் தெரியும். அதனால அது அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்காம நீங்க உங்க கட்சிக்காரங்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு.
ஸோ விசிகே என்பது சோட்டா கட்சி, பாஜக என்பது இந்தியாவே ஆளக்கூடிய கட்சி. அது மட்டும் கிடையாது, உலகத்திலேயே அதிக எம்பிக்கள், அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்ட பெரிய கட்சியே வந்து பாஜக தான். ஸோ அந்த கட்சியுடன் வந்து விசிகா மோதுதுன்னா ஒரு விளம்பரத்துக்காக இருக்கலாம். அண்ணாமலைக்கு கொலை மிரட்டல் விடுவதோ மோடியுடைய வாகனத்தையோ மிரட்டுவதோ வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக இருக்கலாம். இல்லையா ஆன்டி இண்டியூஸ், நாங்களாம் ஆன்டி இண்டூஸ் அப்படின்னு ஒரு சாயத்தை பூசிக்கிறதுக்காக இந்த மாதிரி பேசலாம். இல்லையா பட்டியலின மக்கள் எல்லாம் வந்து ஒன்று திரட்டுவதற்காக இந்த மாதிரி பேசலாம். ஆனால் ஏதோ ஒரு உள்நோக்கத்துடன் தான் வந்து பார்த்தீங்கன்னா தைரியமாக இப்படி குரல் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு எதிராக நாம் குரல் கொடுத்து நம்முடைய தரத்தை ஏன் வந்து தாழ்த்தி கொள்ள வேணும் அப்படின்னு பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் களத்தில் இறங்கிட்டாங்க. விசிகா தொண்டரை களத்திலே பார்க்க முடியல, வாய் முடின்னு சும்மா இருக்கிறாங்க. ஸோ திமுகவுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைங்க. அவங்க எந்த பிரச்சனையை தான் சமாளிப்பாங்க. அதனால் விசிகாக்காரங்களுக்கு நியாயமாக சொல்லியிருப்பாங்க பழகுது, வாய் அடக்க சொல்லு உங்கள் கட்சிக்காரங்களே, இல்லைன்னா உள்ள தூக்கி தான் வச்சிருவேன். சமூக வலைத்தளத்தில் பாஜகவோ அதிமுக காரங்களோ ஏதாவது பதிவிட்டு இருந்தா கூட, எழுத்துலேயே பதிவிட்டு இருந்தா கூட உள்ள தூக்கி வைக்கிறோம் பதினஞ்சு நாள். ஆனால் உங்கள் ஆள் பயங்கரமாக மிரட்டல் விட்டுருக்கான். அதனால் நான் நடவடிக்கை எடுக்கலன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் உள்துறை அமைச்சகம் களத்தில் இறங்கும். அது தமிழ்நாட்டுக்கே அவமானம். புரியுதுங்களா? தேவையில்லாமல் திருமாவளவா உங்கள் ஆளுங்களை ஆதரித்து விடாத, ஊக்குவித்து விடாத, தயவு செய்து வாய் மூடி சும்மா இருக்க சொல்லு அப்படின்னு திருமாவளவனுக்கு முதல்வர் கூட வந்து பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை விடுத்திருக்கலாம். ஏன்னா அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுக்க சொல்லியோ இல்லை அந்த வழக்கறிஞர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லியோ நம் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் முதல்வரை போய் சந்தித்து இருக்கின்றாராம். ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த ஸ்பாட்டில் என்ன நடந்தது என்பதை பற்றியும் நன்றாக தெரியும். அதனால் தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் நாம் போய் அந்த வழக்கறிஞரை கைது பண்ணோம்னா, நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தணும்னா அது திமுகவுக்கு பெரிய பின்னடைவாக இருக்கும். அதனால் திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கட்சிக்காரங்களையும் தன்னுடைய தவறை நியாயப்படுத்துறதுக்காகவும் அழுத்தம் தந்துட்டு இருக்கிறாரு. இது முதிர்ச்சியான அரசியல் தலைவருக்கு நல்லதில்லை அப்படின்னு நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் அவரை சந்திக்கின்ற போது திருமாவளவனுக்கு சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க பொழுது. வெளியே வந்ததுலேருந்து அண்ணாமலை பற்றியும் பேசுறதில்ல, அதே மாதிரி தொண்டர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அண்ணாமலை பிரதமர் யாரை பற்றியும் பேசுறதே இல்லை. அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு தெரியல. பாஜக களத்தில் இறங்கின உடனே விசிகவர் ஓட்டம் முடிச்சிட்டாங்க. இதுதான் களத்தில் நிலவரமாக இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் திமுக செவி சாய்க்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுக்கு முன்ன சொன்ன மாதிரியே வந்து கரூர் சம்பவமானது பெரும் கரும்புள்ளியாக மாறி இருக்குது. அதிமுக கரூர் பிரச்சனையை விட்டுட்டு வேற பிரச்சனையை பேசுவாங்கன்னு பார்க்குறாங்க, பேச மாட்டுறாங்க. இந்தி மொழிக்கு தடை, இந்தி பாடலுக்கு தடை, இந்தியில் பெயர் பலகை தடை, இப்படி ஏகப்பட்ட விஷயத்தை கூட கிளப்பி விட்டாங்க. திமுக ஆதரவு பெற்ற பத்திரிகைகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா கிளப்பி விட்டாங்க. ஆனால் தமிழக அரசியல் களத்தில் இந்த இந்தியை பற்றி யாரும் விவாதம் நடத்தவே இல்லை. அதுவும் புதிய தலைமுறை போன்ற பல தொலைக்காட்சிகளும் வந்து மிகப்பெரிய சட்ட வல்லுநருடன் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் ஆலோசனை நடத்துகின்றார், மிகப்பெரிய ஒரு சட்ட முன்வடிவை கொண்டு வர போகிறாங்க, இது அரசியல் சாசனத்தையே கேள்விக்குறியாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக இந்தி மொழிக்கு தடை என்ற விஷயத்தை பூதாகரமாக மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும். விஜய் விஷயம் கரூர் விஷயம் மறக்கடிக்கப்படணும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் மறக்கடிக்கப்பட முடியலை. கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணி ஊடகங்கள் தோற்று விட்டது. அதற்கு பிறகு திமுகவால் அமைக்கப்பட்ட சரிபார்க்கின்ற குழுவானது, யாப்பா இந்த இந்தி மொழி பிரச்சனைன்னு சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் பொய்ப்பா, அப்படி ஒரு சட்ட முன்வடிவே கொண்டு வர போகிறதில்ல அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்புறம் ஏன்டா உங்கள் ஊடகமே வந்து இந்தி மொழிக்கு தடை ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை ஏன் போட்டாங்க, அப்போது அந்த பத்திரிகை மீது நடவடிக்கை எடுப்பியா அப்படின்னு அதுவே திமுகவுக்கு ரிவேஸ் ஆகிருக்குது. ரெண்டாவது, மதுரை மாநகராட்சியில் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு, ஸோ ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. உடனடியாக இந்திராணி பொன்வசந்த் அவர்கள் வந்து பதவி விலக வேண்டும் என்று அப்போதே போர்க்கொடி ஓத்தினாங்க. அவங்க கணவரை மட்டும் கைது பண்ணி உள்ள வச்சிருந்தாங்க. இப்போ அவங்க கணவரை பொறுத்த வரைக்கும் ஜாமீனில் வெளிவந்துட்டாங்க. வெளிவந்த பிறகு வந்து மதுரை மாநகராட்சியில் நடந்த ஊழலானது விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டே இருந்தது. அதனால் இந்திராணி பொன்வசந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் பதவி விலகி இருக்கின்றார்கள். இப்பொழுது யாரா புதிய மேயரு அப்படின்னு பெரிய பிரச்சனை கிளம்பிட்டு இருக்குது. அதாவது விஜய் பிரச்சனை, இந்தி பிரச்சனை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைக்கு மத்தியிலும் மதுரை மாநகராட்சியில் நடந்த ஊழலானது வெளியே வந்திருக்குது, விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. மேயரே பதவி விலகின்ற அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இது இது திமுக எவ்வளோ பெரிய பின்னடைவு என்று நீங்களே பாருங்களேன். அப்போது இந்த மேயர் சம்பவத்தை மறைப்பாங்களா, இல்லை கரூர் சம்பவத்தை மறைப்பாங்களா? எந்த பிரச்சனையை தான் மறைப்பாங்க? அதனால் எதையும் மறக்கவும் முடியல, மறைக்கவும் முடியல. இதற்கிடையில் சந்திரபாபு நாயுடு அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆந்திராவில் ஒரு சம்பவத்தை பண்ணிவிட்டாரு.
கூகுளினுடைய நினைவகத்தை அங்கே அமைச்சிருக்காங்க. பதினஞ்சு பில்லியன் டாலர் அளவுக்கு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பயனாளர்களுடைய டேட்டாவும் ஸ்டோர் பண்ண போகிறாங்க. அதன் மூலமாக ஒன்றரை லட்சம் பேருக்கு வேலை கிடைக்க போதான். இந்தியாவிலே பெரிய ப்ராஜெக்டை சந்திரபாபு நாயுடு தட்டி தூக்கிட்டாரு. ஆனால் நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நாடு நாடாக போனார், சைக்கிள் ஓட்டினார் அப்படின்றது தான் தெரியுதே கண்டி ஒருபோதும் நம்ம நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு முதலீடு வந்த மாதிரி தெரியவே இல்லை. இது எதிர்கட்சிகளும் சரி கூட்டணி கட்சிகளும் சரி கேள்வி எழுப்பி கொண்டு இருக்கின்றார்கள். திமுகவுக்கு தேர்தல் நெருங்க நெருங்க எல்லாமே எதிர்மறையாக மாறி இருக்குது. ஊடகங்கள் கூட இப்போது திமுகவை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் பன்முக தாக்குதல்னால திமுகவால் வந்து பார்த்தீங்கன்னா சரியா இந்த கரூர் சம்பவத்தையும் கையாள முடியலை, மதுரை ஊழலையும் மறைக்க முடியலை, ரெண்டாவது வெளிநாட்டு முதலீடு அதையும் வந்து பார்த்தீங்கன்னா உரிய பதிலளிக்க முடியல. இப்போது எதை தின்றால் பித்தம் தனியும் அப்படின்னு திமுக நினச்சி கொண்டு இருக்கின்ற போது விசிகானவர் உள்ள வந்த பிரதமர் எங்கே போனாலும் மடக்குவோம், செருப்பால் அடிப்போம் அப்படின்னு பேசிட்டு இருந்தா எவ்வளோ குடைச்சலாக இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் வில்சனை பொறுத்த வரைக்கும் தமிழக முதல்வர் வந்து பத்து லட்சத்தி சம்திங் கோடி அளவுக்கு முதலீடு கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு எவ்வளோ முட்டு கொடுத்து பார்த்தாங்க. ஆனால் வில்சன் அவர்கள் வந்து எவ்வளோ முதலீடு கொண்டு வந்தாருன்னு சொன்னாரோ அதுவும் ஊடகத்தில் வரல. டிஆர்பி ராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் பாக்ஸ்கான் தொழிற்சாலை பதினஞ்சாயிரம் கோடி முதலீடு பண்ணுது அப்படின்னு சொன்னதும் எடுபடவே இல்லை. ஏன்னா பாக்ஸ்கான் தொழிற்சாலையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இயல்பாக விரிவாக்கம் பண்ணுறத ஏங்க முதலீடாக சொல்கிறீங்க, நாங்கள் முதல்வரை சந்தித்தது விரிவாக்கத்துக்கெல்லாம் கிடையாது, பதினஞ்சாயிரம் கோடி முதலீடும் கிடையாது, சும்மா மரியாதை நிமித்தமாக சந்தித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் போட்டு உடைச்சிட்டாங்க. ஸோ மொத்தத்தில் போலியாக எதையாவது கட்டமைத்து ஊடகம் நமக்கு ஆதரவாக இருக்குதே பரப்பி விடலாம். ஆனால் திராவிட மாடல் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். அதனால் காலி பானையில் கரண்டியை போட்டு சுழட்டுறாங்க. ஆனால் எதுவுமே ஊடகத்தில் எடுபடவே இல்லை. மொத்தமாக விசிகாவினராவது வந்து வம்படியாக பேசி இதையெல்லாம் மறக்கடிக்கலாம்னு பார்த்தா அதுக்கு எதிராகவும் பாஜக களத்தில் இறங்கிட்டாங்க. ஸோ என்ன பண்ணுறது இப்போது? திமுக பொறுத்த வரைக்கும் விசிகாவினரும் காப்பாற்ற முடியல, தன் கட்சியினுடைய இமேஜும் காப்பாற்ற முடியல, தன்னுடைய ஆட்சிக்கு வந்திருக்கின்ற கரும்புள்ளியும் தடுக்க முடியல. என்னடா அது திமுக வந்தால் ஊழல் தானா, அதை உறுதிப்படுத்துகிற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா கோவை மேயர் ராஜினாமா பண்ணாங்க, திருநெல்வேலி மேயரும் ராஜினாமா பண்ணாங்க, இப்போ மதுரை மேயரும் ராஜினாமா பண்ணியிருப்பது திமுகவுக்கு பெரிய தலைவலியாக இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் பாஜகவினரும் கரூர் சம்பவத்தில் திமுக தவறு இழைத்திருக்குது, காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிச்சிருக்காங்க. அதனால் கரூர் சம்பவத்துக்கு விஜயும் பொறுப்பு, தமிழக அரசாங்கமும் பொறுப்பு, தமிழக காவல்துறையும் பொறுப்பு. இந்த நாற்பத்தோரு பேர் உயிர்ந்ததுக்கு இந்த மூன்று பேர் தான் பொறுப்பு, மூன்று பேரும் பதில் சொல்லுங்கய்யா அப்படின்னு அதிமுகவினரும் பாஜகவினரும் கரூர் சம்பவத்தின் மூலமாகவும் திமுகவுக்கு கரும்புள்ளியை குத்துறாங்க. இப்போ திமுக எதிலிருந்து தப்பிக்கும்? அதனால் ஆட்சி முடிகின்ற இந்த தருவாயில் நல்ல பேருடன் வந்து தேர்தல் எதிர்கொள்ள வேண்டும் என்று நினைச்சாங்க. அது முடியாத போல இருக்குது. ஒரு பக்கம் கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் யாபா கூட்டணி ஆட்சி தான்பா அப்படின்றது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக தொகுதிகளை எங்களுக்கு கொடுங்கப்பா அப்படின்னு சொல்றது. இப்படி பல்வேறுபட்ட அரசியல் ரீதியாக ஆட்சி ரீதியாக நெருக்கடி இருக்கின்ற போது தலையை பிச்சிட்டு இருக்காரு நம்ம முதலமைச்சர். இவற்றையெல்லாம் மறக்கடிப்பதற்கு நமக்கு வேற ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை கொண்டு வருவாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் அந்த அதிர்ச்சி வைத்தியம் என்னன்றது. நன்றி நண்பர்களே.